வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் ஹுவா செக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல பார்த்திருப்போம், நம்ம எல்டர் ஹுவாங்க குணப்படுத்துறதுக்காக நம்ம சிங்மிங் அந்த ஜியான் சிட்டிக்கு போயிருப்பான். அப்படி போயிருக்கும் போது அங்க யாரும் ஃபர்ஸ்ட் இவனை மதிக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த சிம்டம்ஸ் பத்தி எல்லாம் அவன் சொல்லி திரும்பி எங்கர் ஹுவாங் இவனை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த எல்டர் ஹுவாங்கோட கண்டிஷனை ஓரளவு சரி பண்ணியிருப்பான். அவருக்குள்ள கொஞ்சோன்னு கீயை கொடுத்து. சோ அவருக்கு வந்துட்டு இந்த டீமன் ஃபிளார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்குக்கு தெரிஞ்சிடும். சோ அதை எப்படி குணப்படுத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கு முன்னாடி இதை பண்ணவங்க யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி நேரத்துலதான் இந்த சதனெஜும் அங்க இருப்பானுங்க. சோ இந்த சதனெஜை சேர்ந்த செகண்ட் கிளாஸ் டிசிபிள் லீன் ஒருத்தன் நம்ம சிங்மிங் கூட சண்டை போடணும்னு வந்திருப்பான். அந்த சண்டையில நம்ம சிங்மிங் அவனோட எல்லா அட்டாக்ஸையுமே பிளாக் பண்ணியிருப்பான். சோ அப்படி கடைசியா ஒரு அட்டாக்க அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி சோ ஜஸ்ட்ல போய் நின்றுவான். ஆனாலும் நம்ம சிங்மிங் அந்த அடியில அடிபட்டு எங்கேயோ போய் விழுந்து அதுல ரத்த ரத்தமா வாந்தியெல்லாம் எடுத்து திரும்பி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் தான் இப்ப இருக்கிற இந்த சாப்டர்ஸோட கதை ஸ்டார்ட் ஆகுது. சோ இப்ப என்ன நடக்கும்னா, நம்ம சிங்மிங் போய் விழுந்த உடனே அந்த இன்னொரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் இருக்கான்ல, அவன் வேக வேகமா ஓடி போய் நீங்க என்னென்ன பண்ணீங்க, இப்படி பண்ணி போட்டீங்களே, அவன் ஒரு சின்ன பையன், அவனை ஏன் அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவனை தூக்குறதுக்காக போவான். ஆனா நம்ம லீ மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு நல்லா தெரியும், நான் அவனை அடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கீ எல்லாத்தையுமே ரிட்டர்ன் வாங்கிட்டேன். சோ அவன் மேல எனக்கு பெருசா எந்த விதமான அடியுமே பட்டிருக்காது, அடிச்ச மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எப்படி அவன் போய் விழுந்தான்? நான் அவனை ஃபர்ஸ்ட் ஃபுல் ஃபோர்ஸ்ல அடிச்சுக்கிட்டு இருந்தேன், அது எல்லா அட்டாக்கையும் அவன் அசால்ட்டா டிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப நான் அடிக்கவே இல்லை, அவனை ஜஸ்ட் தொடதான் செஞ்சேன், தொடக்கூட செஞ்சிருக்க மாட்டேன். அவன் ஜஸ்ட் அவன் பக்கத்துலதான் போனேன், அதுக்கே அவன் 10 அடி தள்ளி போய் விழுந்துட்டான். அப்ப அந்த இன்னொரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் நம்ம சிங்மிங்க தூக்கிக்கிட்டு இருப்பான்ல, பார்த்தா சிங்மிங்க இப்படி திருப்பின உடனே நம்ம சிங்மிங்கு ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க மாட்டான், நீர்வீழ்ச்சியே எடுப்பான். அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும் அவன் ரத்தம். இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் கிளாஸ் டிசிபிள் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான். இந்த பக்கம் பார்த்தா நம்ம லீ வந்து அப்படியே ஒயிட்டா மாற ஆரம்பிச்சிருவான். ஏன்னா நம்ம லீக்கு இப்ப தெரிஞ்சிரும், யாரு பார்த்தாலுமே நம்ம லீ தான் தப்பானவன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஒரு சின்ன பையனை போய் இப்படி அடிச்சு அவனை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு யாரு பார்த்தாலும் சரி கண்டிப்பா நம்ம லீக்கு தண்டனை உண்டு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பின்னாடி பார்த்தா யாரு பார்த்தாலும்ன்றதுக்கு நேரா எங்கர் ஹுவாங்கே வந்துருவான். சோ எங்கர் ஹுவாங் இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்துருவான். பார்த்த உடனே அவன் ஒரு அதிர்ச்சியான ரியாக்ஷனை கொடுத்து நம்ம சிங்மிங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக சொல்லிடுவான். சோ டாக்டர் இவனை பார்த்துட்டு இவனை உடனே குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருவாரு. இந்த பக்கம் இப்ப லீ கிட்ட பேச வராரு. ஒரு பெரிய செக்டோட மெம்பர்ஸா நீங்க இருக்கீங்க, ஆனா இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா, இப்படிதான் உங்க சதன செக்ட் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீய பார்த்து நம்ம எங்கர் ஹுவாங் கேட்பாரு. உடனே நம்ம லீ சொல்லுவான், நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, நான் அவ்வளவு ஃபோர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலன்னோனே நீங்க ஃபோர்ஸ் யூஸ் பண்ணதெல்லாம் பிரச்சனை இல்ல, முதல்ல நீங்க எதுக்கு அவன் கூட சண்டைக்கு போனீங்க, எனக்கு இந்த ஜியாங்குல எப்படி இந்த டியூவல்ஸ் எல்லாம் நடக்கும்னு தெரியாது, ஆனா ஒரு ஸ்வாடை வச்சு நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னாலே அப்ப நீங்க ஒரே ஸ்ட்ரென்த்ல இருக்கிறவங்க மட்டும்தான் சண்டை போடணும். ஆனா நீங்க சண்டை போட்டது உங்க வயசுல பாதி வயசு இருக்கிற ஒரு சின்ன பையன் கூட, அவன் கூட சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, இதெல்லாம் நீங்க பெரிய பெரிய செக்ல இருந்துட்டு இதை தான் கத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப அந்த சதன் ஏஜோட எல்டர் இருக்கால, அவன் அங்க வந்துருவான். அவன் அங்க வந்துட்டு நான் இங்க சுத்தி இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம லீ நிக்கிறதையும் பார்த்துட்டு இங்க ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கர் ஹுவாங் கிட்ட சொல்ல வருவான். ஆக்சிடென்டா? ஆக்சிடென்ட்ன்றது தெரியாம நடக்கிறது. எங்க அப்பாவை குணப்படுத்த வந்த ஒரு சின்ன பையனை உங்க செக்டோட டிசிபிள்ஸ் வந்து கொலை பண்ண பாத்துருக்காங்க, இது ஆக்சிடென்ட் கணக்குலலாம் வராது, நீங்க தயவு செஞ்சு உங்க டிசிபிள்ஸை கூட்டிட்டு இப்பவே இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கர் ஹுவாங் சொல்லிடுவாரு. நம்ம எங்கர் ஹுவாங் நம்ம யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டோட ஆக்டிங் மாஸ்டரா சொல்லுவாரு. சோ அப்படி ஒண்ணு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே இந்த எல்டரால எதுவுமே பேச முடியாது. அவனும் சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அவன் போறதுக்கு முன்னாடி லீய பார்த்து சொல்லுவான், நான் அந்த இன்னொரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள மட்டும் தான் டெம்பிளுக்கு கூட்டிட்டு போறேன், நீ இங்கேயே இருந்து அந்த யங் மாஸ்டர் கிட்ட அவரோட மன்னிப்பை கேட்டுட்டு தான் நீ திரும்பி வரணும், இல்லைன்னா நீ திரும்பி வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் கிளாஸ் டிசிபிளான லீய அங்கேயே விட்டுட்டு வந்துருவான். சோ அவனும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம லீயும் இங்கேயே இருப்பான். இப்ப என்ன நடக்கும்னா நம்ம சிங்மிங்க கொண்டு போய் ஒரு இடத்துல படுக்க வச்சிருப்பாங்க. சோ நம்ம சிங்மிங்க குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் வந்துட்டு ரொம்ப நிறைய ரத்தத்தை வந்து வெளில எடுத்துட்டானா. சோ அதனால அவன் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அவன் கண்ணு முழிக்கிறதுக்கே ஒரு 2-3 நாளாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லி இருப்பாராம். சோ சொன்னதுனால நம்ம எங்கர் ஹுவாங்கோ அதுக்குள்ளேயும் தங்களோட அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிருவான். இப்ப அந்த எங்கர் ஹுவாங்கோட இன்னொருத்தன் கூட நின்னுகிட்டு இருப்பான். அவன் கேட்பான், உண்மையிலே இந்த பையனால உங்க அப்பாவை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு. ஆனா நம்ம எங்கர் ஹுவாங்க என்ன சொல்லுவாருன்னா, இவன் எங்க அப்பாவோட சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டா சொன்னான், அது மட்டும் இல்லாம எங்க அப்பாவோட கண்டிஷனையுமே ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான். சோ இது எனக்கு அந்த கடவுளே கொடுத்த உதவி, இந்த உதவியை நான் கண்டிப்பா கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கர் ஹுவாங் ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாரு நம்ம சியூங்மிங் மேல. உடனே இதெல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டு என்ன நடக்கும்னா, எல்லாரும் போய் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம சியூங்மிங்கோட ரூமுக்கு எவனோ ஒருத்தன் நல்லா போர்வையை பொத்திக்கிட்டு வருவான். வந்தவன், நீ என்னோட வழியில குறுக்க வந்துகிட்டே இருக்க, சோ அதனாலதான் உன்னை கொல்ல போறேன், நீ என்னை தப்பா நினைச்சுக்காதன்னு சொல்லிட்டு அவனோட 2 விரல்ல ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு கீயை உருவாக்குவான். அப்படி வச்சுட்டு அது மூலமா நம்ம சிங்மிங்கோட கழுத்துல குத்த போவான். பார்த்தா நம்ம எங்க்ரிடுக்கு எத்தனை நாள் எடுத்துச்சு அந்த ஒரு தடவை கழுத்தை விளக்குறதுக்கு. நம்ம சிங்மிங்கு ஒரே அட்டம்ப்ட்ல அந்த கழுத்தை விளக்கிடுவான். டக்குன்னு அவனோட கையை பிடிச்சு நம்ம சிங்மிங் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மாட்டினியா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே அந்த போர்வை போத்தனவன் நம்ம சிங்மிங்க திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம சிங்மிங்கு எல்லா அட்டாக்ஸ்ல இருந்துமே ஈஸியா தப்பிச்சிருவான். ஒரு சில அட்டாக்ஸ அவனே டைரக்டா அடிச்சு திருப்பி தள்ள ஆரம்பிச்சிருவான். சோ இப்படி பண்ண ஆரம்பிச்சோனே நம்ம சிங்மிங் அவனை பார்த்து சொல்லுவான், நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே இல்ல, இங்க மாட்டினது நான் உன்கிட்ட கிடையாது, நீ தான் என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு. நம்ம சிங்மிங் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கரெக்டா நம்ம எங்கர் ஹுவாங்கோ மத்தவங்களும் அந்த ரூமுக்கு வந்துருவாங்க. சோ இவங்க எல்லாரும் இங்க வந்து நம்ம சிங்மிங்கு இதை பிளான் பண்ணி கரெக்டா இவனை புடிச்சிருக்கான். சோ மாட்டினவன் யாருன்னா நம்ம எங்கர் ஹுவாங்கோட இதுக்கு முன்னாடி ரூமுக்கு வந்து நம்ம சிங்மிங்க பாத்துட்டு போனான்ல அவன் தான். இவனோட பேரு ஜெனரல் புன். அப்ப நம்ம சிங்மிங்கு நம்ம எங்கர் ஹுவாங் கிட்ட சொல்லுவான், நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே இவன் தானாவே வருவான்னு, கரெக்டா நான் சந்தேகப்பட்ட மாதிரியே வந்துட்டான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே அந்த ஜெனரல் புன் இருக்கால, அந்த ஜெனரல் என்ன கேட்பானா, நான் தான் எப்படி சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். நான் யாரையுமே சந்தேகப்படவே இல்லை, சொல்லப்போனா நான் எல்லாரையுமே வந்துட்டு இவங்க இருக்கலாமோ அவங்க இருக்கலாமோன்னு மட்டும்தான் சொன்னேன், நீங்களா தானாவே என்கிட்ட வருவீங்கன்றது எனக்கு தெரியும்னு சொல்லுவான். எப்படின்னு கேட்கும்போது சிம்பிளான விஷயம்தான், அவங்க அப்பாவை குணப்படுத்தக்கூடிய ஆளு ஒரே ஆள் நான் மட்டும்தான். அப்படின்னா என்ன பிடிக்காத ஆள் யார் இருப்பா? அவங்க அப்பாவை எவன் வந்து பாய்சன் பண்ணானோ அவன் மட்டும்தான் என்னை பிடிக்காம இருப்பான். சோ அவன் தானாவே என்கிட்ட வந்து என்ன கொல்ல வருவான்றது எனக்கு தெரியும். நான் வெறுமனே நான் அடிப்பட்ட மாதிரி மட்டும் காட்டிக்கிட்டா போதும், கண்டிப்பா நீயே என்ன தேடி வருவேன்னு எனக்கு தெரியும்னு நம்ம சிங்மிங் சொல்லுவான். இத சொன்ன உடனே அப்ப இது எல்லாத்தையும் நீ சதனேஜோட சேர்ந்து பிளான் பண்ணிருக்கியான்னு அந்த ஜெனரல் கேட்பான். இல்ல இல்ல, நான் சதனேஜோட சேர்ந்து எதையுமே பிளான் பண்ணல, நான் ஜஸ்ட் அவங்க டியூவல் எடுத்துட்டு வரும்போது சரி இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமே நினைச்சேன், அவ்வளவுதான், அது தானாவே நடந்தது, நான் எதுவுமே போய் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். அப்படின்னா அந்த டாக்டர் உனக்கு 2-3 நாள்ல நீ எந்திரிப்பன்னு சொன்னாரே, நீ அப்புறம் எப்படி இன்னைக்கே எந்திரிச்ச, இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஒரு டாக்டர் கூட ஏமாத்த முடியலன்னா நான் இந்த பிளானே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். நீ உனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு போல, அதெல்லாத்தையும் உன்னை ஜெயில போட்டதுக்கு அப்புறம் கேளு, இப்ப இவனை நீங்க போய் புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கர் ஹுவாங்க பார்த்து சொல்லுவான். ஆனா இத அந்த ஜெனரல் புன் ஏத்துக்கவே மாட்டான். நான் உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணேன் அது ஓகே, ஆனா நான் தான் நம்ம எல்டர் ஹுவாங்க கொலை பண்ண ட்ரை பண்ணேன்னு உனக்கிட்ட எந்த ஆதாரம் இருக்கு, என்ன லாஜிக்ல நீ என்னை அரெஸ்ட் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பியும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். சோ இந்த ஜெனரல்னாலதான் நம்ம எல்டர் ஹுவாங் இப்படி ஆனாரு அப்படின்னு சொல்ற மாதிரி, அதுவும் டைரக்டா காட்டுற மாதிரி எந்த விதமான எவிடன்ஸுமே இன்னும் கிடைக்கவே இல்ல. சோ அந்த காரணத்தினாலதான் இவன் ரொம்ப தைரியமா இருப்பான். ஆனா இதுக்கும் நம்ம சிங்மிங் ஒரு வழி வச்சிருப்பான். என்ன தெரியுமா, பதில் சொல்லாத இந்த மாதிரி ஆளுங்களை அடிச்சு பதில் வாங்கணும்னு சொல்லிட்டு நேரா அவனை அடிக்கிறதுக்காக போவான். அப்படி அடிக்க போகும்போது அதுல இருந்து தடுக்கிறதுக்காக இந்த ஜெனரல் தானாவே அந்த அட்டாக்ஸ் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி பண்ணால அதை தானாவே ஒரு ரிஃப்ளெக்ஸா யூஸ் பண்ணிடுவான். அப்படி யூஸ் பண்ணும்போது அந்த அட்டாக் அடிக்கிறதுக்கு பதிலா அதை வாங்கிக்கிடுவான் நம்ம சிங்மிங். அதை வாங்கிக்கிட்டு அவனோட கையை உடனே சிவப்பாக ஆரம்பிச்சிரும். சோ சிவப்பானவனே நேரா போய் எல்லார்ட்டையும் காட்டுவான். இப்ப பாத்துக்கிட்டீங்களா, இதுதான் டீமன் ஹேண்டு, இத ரெட் டீமன் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க. சோ இந்த ரெட் ஹேண்ட நார்மலா டீமனிக் அட்டாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணும்போது மட்டும் தான் உருவாகும். இதே விஷயத்தை தான் எல்டர் ஹுவாங்குக்கும் இவன் பண்ணியிருக்கான். இதே ஒரு ஹை லெவல் டீமனிக் ஆட்டா இருந்துச்சுன்னா இது பட்டு வெறும் அரை நாள்லயே அவங்க எல்லாரும் செத்து போயிருவாங்க. ஆனா இது ஒரு லோ லெவலா இருக்கிறதுனால இவங்க இது மூலமா சாகடிக்கிறதுக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும். அதுவும் ஒரு வயசான ஆளு, மார்ஷியல் ஆர்ட்ஸே பிராக்டிஸ் பண்ணாத ஒரு ஆளா இருந்தா அவரு படுத்த படுக்கையா கூட இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்டர் ஹுவாங்க இதுக்கு ஏத்த மாதிரி கனெக்ட் பண்ணிடுவான் நம்ம சிங்மிங். இப்ப இந்த ஜெனரல் தான் இது எல்லாத்தையும் பண்ணா அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. உடனே இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கர் ஹுவாங்க சொல்லிடுவாரு. சொன்ன உடனே ஒரு 2 பேர் அரெஸ்ட் பண்றதுக்காக போவாங்க. ஆனா அவங்கள எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான் இந்த ஜெனரல். சோ இந்த ஜெனரலை யாராலையும் தடுக்க முடியாது, நான் ஃபுல் பவர்ல யூஸ் பண்ணேன்னா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்க பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பான். அவனோட அட்டாக்ஸை நம்ம சிங்மிங் பிளாக் பண்ணிடுவான். பிளாக் பண்ணிட்டு நான் உன்னை அடிச்சுட்டு சீக்கிரமா போய் தூங்கணும்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ரொம்ப டயர்டா வேற நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நான் ஃபுல் பவர்ல இருந்தா நீ என்னை தடுத்துட முடியும்னு நினைக்கிறியான்னு கேட்கும்போது நான் உன்னை தடுக்க மாட்டேன், இனி யாரத்துக்கு ஒருத்தன் இங்க வந்திருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பான். பார்த்தா சொன்ன மாதிரி அந்த இடத்துல லீ வந்து நிப்பான். சோ இந்த லீ இந்த இடத்துல வருவான்றது நம்ம சிங்மிங்க்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன் நம்ம சிங்மிங்குக்கு இந்த லீ இங்கே தான் இருப்பான்றதும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ இவனையும் சேர்த்துதான் இந்த பிளானை போட்டிருப்பான். அவன் என்ன சொல்லுவானா, நான் உன்னை தடுக்க போறதில்ல, அந்த வரான் பாரு எங்க ஹீரோ சதனேஜ்ல இருந்து இவன் உன்னை தடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லுவான். உடனே இந்த லீ நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பானா, நம்ம சிங்மிங்கு வாயை வச்சே ஒரு சைகையை கொடுப்பான். நார்மலா நீங்க கண்ணை காட்டி சைகை பண்றது பாத்திருப்பீங்க, வாயை காட்டி சைகை பண்றது இதுலதான் பாப்பீங்க. சோ வாயை வச்சு சைகை பண்ண உடனே நம்ம லீ மேல பாப்பான், ஓ எங்க இருப்பாங்க இருக்காரு அப்படின்னா நான் பண்ண தப்புக்கெல்லாம் இது ஒரு நல்ல விஷயமா ஆயிடும், இப்பயே போய் நான் இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுக்காக போயிடுவான். சோ இவனுக்கும் அந்த இன்னொரு அந்த ஜெனரல் பொண்ணு இருக்கான்ல அவனுக்குமான சண்டை கொஞ்ச நேரம் போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம எங்கர் ஹுவாங் கேட்பாரு, உன்னோட கை பரவாயில்லையான்னு. நான் உன்னோட சிம்டம்ஸை கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணேன், ஆனா இவனை மாதிரி ஒரு ஆள்லாம் அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு என்னை தோக்கடிச்சிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஈஸியா அவனோட கையை குணப்படுத்திடுவான். நீ உண்மையிலேயே ஒரு தாவோயிஸ்ட் தானா அப்படின்னு சொல்லி இந்த எங்கர் ஹுவாங் கேட்கும் போது, நீங்க ஏன் என்னை பார்த்து சந்தேகப்படுறீங்க, சொல்ல போனா நான் தான் இந்த உலகத்திலேயே மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டான தாவோயிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப அந்த ஜெனரல் பொன் கூட இந்த லீ சண்டை போட ஆரம்பிச்சால, சண்டை போட ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் தாண்டிரும். இன்னமும் அவன் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். உடனே இங்க நம்ம சிங்மிங் கொட்டாவி விட்டுக்கிட்டு பேசாம நானே சண்டைக்கு போயிருக்கணும், தெரியாம இவனை கூப்பிட்டுட்டேனோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ இப்ப இந்த லீயும் ஒரு வழியா ஒரு மணி நேரம் கழிச்சு அவனை தோக்கடிச்சு நான் எப்படியோ முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த எங்கர் ஹுவாங்கும் நீ பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இதை நாங்க மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட நன்றி சொல்லிடுவான். சொன்னதுக்கு அப்புறம் நேரா நம்ம சிங்மிங்க பாப்பான். ஒரு வருஷமா போய்கிட்டு இருந்த ஒரு பிரச்சனைய வெறும் 2 நாள்ல இவன் சரி பண்ணிட்டான். சொல்ல போனா இவனுக்குள்ள ஒரு எக்ஸ்பர்ட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, இவன் ஒரு சின்ன பையன் மாதிரியே தரலன்னு சொல்லி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. சோ இந்த மாதிரிலாம் அவர் யோசிச்சுட்டு நேரா வந்துட்டு நம்ம சிங்மிங்க பார்த்து, இது எல்லாத்தையும் நீ பண்ணிட்ட, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி, ஆனா இந்த ஜெனரல் பொண்ணு எதுக்காக எங்க அப்பாவை இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்றது உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது, அந்த வேலைலாம் அபிஷியலோட வேலை, நான் என்னோட வேலை ஏதோ செஞ்சுட்டு அதுக்கான பணத்தை வாங்குறதுக்கு வந்திருக்கேன். ஆமா நீங்க ரிவார்டை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஆமா ஆமா நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன், ஆனா எங்க அப்பாவை குணப்படுத்துறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேனே தவிர இந்த கல்பிரிட்டை பிடிக்கிறதுக்காக நான் உன்னை கூப்பிடல. சோ எங்க அப்பாவை குணப்படுத்திட்டு உன்னோட ரிவார்டை வாங்கிக்கோன்னு சொன்ன உடனே கவலைப்படாதீங்க, அதை நீங்க சொல்லாமே நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் சொல்லிடுவான். சோ சொன்னதுனால இப்ப அவரு இந்த யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டோட மாஸ்டரா சொல்லுவாரு, அதாவது யங் மாஸ்டரா சொல்லுவாரு. என்னன்னா இந்த மொத்த யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டையும் புரட்டி போடணும்னாலும் சரி நான் மவுண்ட் வா செக்டை சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. பார்த்தா இதை கேட்டுட்டு நம்ம சிங்மிங் அதிர்ச்சி ஆயிருவான். அந்த அதிர்ச்சி ஆனந்தத்துல வந்த அதிர்ச்சி கிடையாது. என்ன தெரியுமா, மொத்த மவுண்ட் வா செக்டையும் சப்போர்ட் பண்ணுவீங்களா, ஏங்க மொத்த ஹெல்ப்பையும் பண்ணது நானு, என்ன சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்க மவுண்ட் வா செக்டை சப்போர்ட் பண்ணுவீங்கன்றீங்க, நீங்க ரிவார்டை எனக்கு தான் கொடுக்கணும், மவுண்ட் வா செக்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுவான். இவனை எக்ஸ்பர்ட் நினைச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி அவரு மனசுக்குள்ளே யோசிப்பாரு. இதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்கறதுனே தெரியாம ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம எல்டர் ஹுவாங்க குணப்படுத்துறதுக்காக நம்ம சிங்மிங் அவரோட அந்த இடத்துக்கு வந்துருவான். நம்ம எல்டர் ஹுவாங்க படுத்த படுக்கையா இருப்பாரா, இப்ப அவரை பார்த்துட்டு தனக்கு கான்பிடன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சொல்லுவான். சோ எல்லார் முன்னாடியும் அவன் கான்பிடண்டா ஆக்ட் பண்ணாலும் கூட நம்ம சிங்மிங்கால இப்ப இவரை குணப்படுத்த முடியுமான்னு அவனுக்கே தெரியல. ஏன்னா அவன் பிளம் பிளாசமோட ஸ்வான் சைட் கிடையாது, அவன் ஜஸ்ட் ஒரு சின்ன பையன் சிங்மிங் தான். சோ அதனால தன்னால இவரை குணப்படுத்த முடியுமான்றது தெரியாம ஒரு கான்பிடன்ஸே இல்லாம தான் இருப்பான். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவரோட கையை பிடிச்சு தன்னோட கீயை உள்ள அனுப்புவான். சோ அது இவன மாதிரியே ஒரு சின்ன பையனா மாறி உள்ள போகும். சோ உள்ள போன இந்த கீ உள்ள போயிட்டு சுத்தி இருக்கிற அந்த டீமனிக் கீயை பாக்கும். அது எல்லாம் பாம்பு மாதிரி இருக்கும். அப்படியே பாம்பு மாதிரி சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு எல்லா இடத்துலயும் பரவி கிடக்கும். சோ இதுங்களை தோக்கடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு தன்னோட பவர் வச்சு ஒரு ஸ்வாடை உருவாக்கி அந்த கீ கூட வந்து போட்டி போட ஆரம்பிச்சிருவான். சோ ஃபர்ஸ்ட் சண்டை ஆரம்பிச்சு அந்த டீமனிக் கீ எல்லாத்தையுமே ஈஸியாவே வந்து தடுத்துக்கிட்டே வருவான். சோ எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் பியூரான கீயை மட்டும்தான் உள்ள அனுப்பிச்சிருக்கான். சோ அதனாலதான் இந்த டீமனிக் கீ அதால எதிர்த்து போராடவே முடியாம ஈஸியா வந்து அவன் எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டீமனிக் கீ இவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிரும். சோ பயந்து அதுங்க எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருங்க. இதுங்க எங்க ஓடுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தன்னோட கண்ணை திறந்து பாப்பான். பார்த்தா அங்க இருக்கிற நம்ம எல்டர் ஹுவாங்கோட தலையில எல்லாம் போய் உட்கார்ந்துக்கிறோங்க. இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப ஒருவேளை நம்ம சிங்மிங் யோசிக்காம அட்டாக் பண்ணானா அப்பயும் அவர் செத்துருவாரு. இல்ல அவர் அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலும் அவர் செத்து போயிருவாரு. சோ ரொம்ப ரொம்ப கவனமா மட்டும்தான் இதை பண்ண முடியும். அது எப்படி பண்றதுன்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் உனக்கு ஒண்ணு தோணும், நான் எதுவுமே பண்ண தேவையில்ல, சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணா போதும்னு சொல்லிட்டு நேரா அவரோட தலையில தன்னோட கைய வைப்பான். வச்சுட்டு நீங்க எல்லாரும் போறதுக்கு இடம் இல்லாம தானே இந்த தலைக்கு வந்தீங்க, அப்ப நீங்க போறதுக்கான இடத்த நான் குடுக்கறேன்னு சொல்லிட்டு தன்னோட கையில அந்த டீமனிக்கிய அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்டர் ஹுவாங்கோட பாடியில இருந்தா தானே பிரச்சனை, என்னோட பாடியில இருந்தா பிரச்சனை இல்லல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடம்புக்குள்ள அந்த டீமோனிக்கி எல்லாத்தையும் எடுத்துக்கிருவான். சோ அப்படி டீமோனிக்கிய அவனோட உடம்புக்குள்ள எடுக்க ஆரம்பிச்சு அந்த உடம்புக்குள்ள அது ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிரும். இவனும் அவனோட உடம்புக்குள்ள இருந்து இதை எப்படி வெளியேத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அவன் ஃபர்ஸ்ட் எல்டர் ஹுவாங்களா பாடியில என்ன பண்ணானோ அதே மாதிரி அவன மாதிரி ஒரு மினியேச்சர் சைஸ்ல அவனோட கீயை சென்ட் பண்ணுவான். சோ உள்ள சென்ட் பண்ணி சண்டை போட ஆரம்பிப்பான். ஆனா இந்த தடவை அந்த டீமனிக் கீ எல்லாம் ரொம்ப வேகமா வந்து இவனை அட்டாக் பண்ணும். அதுங்க இனிமேல் போறதுக்கு இடமே கிடையாது. சோ இவனை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு இவனை ரொம்ப வேகமா எல்லா பக்கம் இருந்தும் தாக்க ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் ஓரளவு நம்ம ஹீரோவும் சமாளிப்பான், எல்லாத்தையும் எல்லா பக்கம் இருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான், அழிச்சுக்கிட்டே வருவான். ஆனா ஒரு கட்டத்துல அதுங்க எல்லாமே நம்ம ஹீரோவை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. புடிச்சு இவன் கையில இருந்த ஸ்வாடையும் தவற விட்டுருவான். அத்தோட நம்ம ஹீரோ ஒரு வழியா மாட்டிக்கிட்டான். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது, ஒரே ஒரு விஷயத்தை தவிர அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட டான்டியான்ல இருக்கிற எனர்ஜி, அதாவது அந்த கீய தன்னோட உடம்பு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைப்பான். ஒரு ஸ்வாடு மாதிரி எடுத்துட்டு போய் அதுங்களை அழிச்சா வேலைக்கு ஆகல. அப்ப மொத்த டான்டியான்ல இருக்கிற எனர்ஜியையும் எடுத்துட்டு போய் உடம்பு ஃபுல்லா வெடிக்க வச்சா அப்ப அது பாசிபிள் இல்ல. சோ ஸ்வாடுக்கு பதிலா ஒரு பாம்பு மாதிரி எடுத்துட்டு போறான். இப்ப இந்த பாம்பு வச்சு மொத்த பாம்பையும் காலி பண்ணணும்னு நினைக்கிறான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவன் உடம்புல இருக்க அந்த டீமானிக் கீ எல்லாத்தையும் வந்து வெளியேற்ற ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவான். சோ அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணதுனால ஒரு வழியா நம்ம ஹீரோவும் அவன் உடம்புல இருந்து அந்த டீமானிக் கீயை ரிலீஸ் பண்ணிட்டான். இப்படி ரிலீஸ் பண்ண உடனே நம்ம ஹீரோ டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துருவான். அதாவது டக்குன்னு மயக்கம் வர மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிரும். திரும்பி ரொம்ப நேரம் கழிச்சு எந்திரிச்சிருவான். எந்திரிச்சிட்டு ஐயோ நான் இதை இனிமேல் பண்ணவே மாட்டேன்டா, இது என்னோட லெவல்ல இப்ப இருக்கிற நான் லெவல்ல என்னால இதை ஹேண்டில் பண்ண முடியாது, நான் இன்னும் அதுக்கு வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். கரெக்டா இந்த நேரத்துல நம்ம எல்டர் ஹுவாங்கும் கண்ணை முழிச்சிருவாரு. சோ ஒரு வருஷம் கழிச்சு இவரும் கண்ணை முழிச்சிட்டார் ஒரு வழியா. இவர் நேரா ஃபர்ஸ்ட் பாக்குற ஆளே நம்ம சிங்மிங் தான். அவனை பார்த்தோனே நீங்க ஒரு இம்மோர்டல் முன்னாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவானா. சொன்ன உடனே அவரும் ஐயோ ஒருவேளை நான் இன்னும் செத்துட்டு நேரா ஹெவன்கே வந்துட்டேன் போல, அங்கேதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பாரு. நம்ம எல்டர் ஹுவாங்க கண்ணை முழிச்சிட்டதுனால இந்த இன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டுல இருந்த எல்லா கண்டிஷனுமே இப்ப ஸ்டேபிள் ஆயிடுச்சு, எல்லாமே ஓரளவு நார்மல் ஆயிடுச்சு. அப்ப இந்த ஜெனரல் புண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க இவன் எதுக்காக இதெல்லாம் பண்ணான்னு. சோ அப்பதான் இந்த ஜெனரல் புன் சொல்லியிருப்பான், அவன் இந்த ஈன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டு இருக்குல்ல அதுக்கு ரைவல் கில்டு ஒன்னு இருந்துச்சான், இன்னொரு ஒரு மெர்ச்சன்ட் கில்டு. அந்த ரைவல் கில்டோட அந்த மாஸ்டரோட பையன் தான் இவனா. சோ அதனாலதான் இந்த கில்டை தோக்கடிக்கணும், இந்த கில்டை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த மாதிரி உள்ள பூந்து இவங்க மொத்த பேரையும் கொல்லணும்னு நினைச்சிருக்கான். அதுக்காக தான் இவன் உள்ள வந்திருக்கான். சோ இவனுக்கு இந்த டீமன் அந்த ரெட் ஹேண்ட் இருக்குல்ல, அந்த டீமன் பிளார்ன்ற அந்த டெக்னிக் இது எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சிங்மிங் பாக்குறதுக்காக வெயிட் பண்ணான். அது எப்படி அவனுக்கு கிடைச்சிச்சுன்னா, அவன் ஏதோ ஒரு வழியில போகும்போது ஒரு டெட் பாடி இருந்திருக்கான். சோ அதுல ஒரு பக்கத்துல ஒரு புக் இருந்திருக்கான், அந்த புக்ல தான் இந்த டெக்னிக் இருந்திருக்கான். சோ அதை படிச்சு பார்த்துதான் இவன் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்கானா. சோ இதுல இந்த டீமனிக்க ஹெவன்லி டீமன் இருக்கானுங்கல்ல, அவனுங்க யாரும் சம்பந்தப்படல. அவனுங்க சம்பந்தப்பட்டிருந்தானுங்கன்னா கண்டிப்பா இது பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். அதனால இது ஓரளவு சுமூகமா முடிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சிங்மிங் நினைக்கிறான். ஏன்னா எல்டர் ஹுவாங்க குணப்படுத்தியாச்சு, இதுக்கான ரிவார்டும் கிடைச்சிரும், இதுல ஹெவன்லி டிமான சேர்ந்த யாருமே சம்பந்தப்படல, சோ எல்லாமே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லி நினைப்பான். இவன் நம்ம எல்டர் ஹுவாங்க குணப்படுத்திட்டதுனால இவனை ஒரு விஐபி மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். அதனால இவனுக்கு எல்லா சாப்பாடையும் வச்சு கையில ஒரு சரக்கு பாட்டிலையும் கொடுத்து இவன் நல்லா குடிச்சுக்கிட்டே அந்த எல்லா சாப்பாடையும் சாப்பிடுவான். சோ சாப்பிட்டு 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 நல்லா ஒரு 3 நாள்லயே நல்லா கொழுத்து போயிருவான். இவனை பார்க்க அப்ப நம்ம எல்டர் வருவாரு, எல்டர் ஹுவாங்கு. அது கூட எங்கர் ஹுவாங்கும் வந்திருப்பாரு. சோ அப்ப நம்ம எல்டர் ஹுவாங்கு இவன் கிட்ட வந்துட்டு எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சோ உள்ள வந்தவர் முதல்ல என்னோட மரியாதையை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தலை வணங்கி குனிவாரு. எதுக்காக அப்படின்னா அவரோட உயிரை காப்பாத்துனதுக்காக. அவரு எல்லா விஷயங்களையுமே அவரோட பையன் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். சோ இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்காக நான் உண்மையிலே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சோ அவரோட ரெக்வஸ்ட் என்ன தெரியுமா, அந்த நன்றிக்காக நீங்க என்ன கேட்டாலும் சரி அதை நான் கண்டிப்பா உங்களுக்காக தரேன். சோ நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, அந்த ஃபேவரை திருப்பி கொடுக்கறது தான் என்னோட ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம சிங்மிங் கேட்பான், ஒரு தாவோயிஸ்டா என்னால இந்த ரிவார்ட்ஸ் எல்லாம் ஏத்துக்க முடியாது, அது மட்டும் இல்லாம என்னோட செக்ட் லீடருக்கு தெரியாம நான் வந்திருக்கேன். சோ இதெல்லாம் தெரிஞ்சிச்சு நான் ஒருவேளை ரிவார்டையும் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா என்னைய ரொம்ப தண்டிப்பாங்க, அதனால நீங்க இதை பத்தி எல்லாம் சொல்லாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, எனக்கு ரிவார்ட்லாம் வேணாம்னு சொல்லிடுவான். அப்படி நீங்க யாருக்கும் தெரியாம வந்திருக்கீங்களா, எனக்காக நீங்க அவ்வளவு செஞ்சிருக்கீங்களா, அப்படின்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு ரிவார்ட் கொடுத்தே ஆகணும், என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கில்டு லீடர் கேட்பாரு. சரிங்க, நீங்க இவ்ளோ சொல்றதுனால நான் வேணா ஜஸ்ட் கொஞ்சோன்னு சொல்றேன், எனக்கு அவ்வளவு விஷயம்லாம் வேணாம், நான் நீங்க செக்ட் லீடருக்கு தெரியாம பாத்துக்கிருவீங்கன்னா எனக்கு கொஞ்சோன்னு விஷயம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எடுப்பான். அந்த புக்கை எடுத்து ஓஹோ, நீங்க இதுல உங்களுக்கு என்ன வேணும்ன்றதை எழுதி வச்சிருக்கீங்களா, எந்த பேஜ்ன்னு சொல்லுங்க, அது எல்லாத்தையும் உடனே நிறைவேற்றுறேன்னு சொல்லுவாரு. பேஜா? சாரி சாரி, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மொத்த புக்ல இருக்கிறதுமே எனக்கு வேணும், அதனால இது எல்லாத்தையும் நீங்க கொடுத்துருங்க. என்னோட மெமரி வந்து அவ்வளவு சீக்கிரமா நிக்க மாட்டேங்குதுங்க, ஏன்னா வயசாயிட்டே வருதுல்ல. சோ அதனாலதான் எல்லாத்தையும் இதுல எழுதி வச்சிருக்கேன், இதுல இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு பெரிய புக்கே கொடுப்பான். அதுக்கப்புறம் இந்த கில்டு லீடரை பாக்குறதுக்காக அந்த எங்கர் ஹுவாங் அங்க வருவான். சோ வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பான். அது என்னன்னா, இந்த சதனஜ் செக்ட் இருக்குல்ல, அவனுங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க கூட இருக்க கனெக்ஷன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கில்டு லீடர் உத்தரவு போட்டிருக்காரு. சோ அவனுங்க கூட பண்ற பிசினஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதை குறைச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம மவுண்ட் வா செக்டை இன்னும் ஆக்டிவா சப்போர்ட் பண்ணுங்கன்னு வேற சொல்லியிருக்காரு. சோ இதை ஏன் நீங்க இப்படி பண்ணீங்க? நம்ம இருக்கிற இந்த ஜியான் சிட்டியில சதனஜ் செக்ட் தான் ஒரு முக்கியமான செக்டா இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம அவங்களே எதிர்த்தோனா ஏதாவது பின்ன பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எங்கர் ஹுவாங் கேட்பான். சோ அவன் கேட்கறது ஒரு நியாயமான கேள்விதான். அவங்க இருக்கிற இடத்துல இந்த சதனஜ் செக்ட் ஒரு பெரிய செக்ட். அது மட்டும் இல்லாம இந்த சதனஜ் செக்ட் உண்மையிலே ஒரு 10 கிரேட் செக்ட்ல ஒன்னா இருக்கானுங்க. ஆனா மவுண்ட் வா செக்ட் அப்படி கிடையாது, அவனுங்க அழியிற நிலைமையில இருக்கிறவனுங்க. சோ அவனுங்களை சப்போர்ட் பண்ணி இப்படி ஒரு கனெக்ஷனை விடணுமா அப்படின்னு சொல்லி தான் இந்த எங்கர் ஹுவாங் கேட்கறதுக்காக வந்திருக்கான். ஆனா நம்ம ஈன்ஹுவா கில்டு லீடர் இருக்கார்ல, அவர் அப்படி யோசிக்கிறவர் கிடையாது. அவர் உடனே ஒரு மெர்ச்சன்டா இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே அவனும் நம்ம நிறைய பிசினஸ வந்து உருவாக்கணும், அது மூலமா நிறைய கனெக்ஷன்ஸை உருவாக்கணும், அது மூலமா நம்ம வந்து கண்ட்ரிக்கு வந்து நல்லது பண்ணணும், அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே நம்ம கில்டு லீடர் சிரிச்சுட்டு, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட், ஆனா ஒரு மெர்ச்சன்டா இருக்கிறவன் ஃபர்ஸ்ட் பணம் சம்பாதிக்க தெரிஞ்சிருக்கணும். நான் இந்த கில்டை எப்படி உருவாக்குனேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கில்டு லீடர் கேட்பாரு. நம்ம எங்கர் ஹுவாங்கும் யோசிச்சு பாப்பாரு. இவங்க அப்பா இருக்காருல, அவரு யாருமே கவனிக்காத விஷயங்கள் மேல இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதை ஒரு பிசினஸா மாத்தி அது மூலமா நிறைய ப்ராஃபிட்ஸை சம்பாரிச்சிருக்காரு. சோ யாருமே இது வேணாம், இதுக்கு ஒரு ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை கரெக்டா கண்டுபிடிச்சு அதுல அது மூலமா நிறைய நிறைய பணத்தை சம்பாரிச்சு இப்ப இவ்ளோ பெரிய பணக்காரனா மாறி இருக்காரு. உனக்கு தெரியலையா இப்ப உன்னோட கன்சர்ன்லாம் என்ன? மவுண்ட் வா செக்டும் அந்த சதனஜ செக்டும் ஒரே நிலைமையில இல்ல, அவ்வளவுதானே. அப்படி நான் யோசிக்கிற மாதிரியே மவுண்ட் வா செக்ட் வளர்ந்தாங்கன்னா அப்ப ஒருவேளை நம்ம அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம்னா கண்டிப்பா அது மூலமா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை தான் நான் பாக்குறேன். இப்ப மவுண்ட் வா செக்ட் என்ன நிலைமையில இருக்குன்னு நான் பாக்கலன்னு சொல்லுவாரு. அப்ப உடனே இந்த யங் லீடர் இன்னொன்னு ஒண்ணு கேட்பாரு, அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி வளரலன்னா அப்ப என்ன பண்றது, நமக்கு நிறைய லாஸ் வந்துருமே, நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போயிருமேன்னு கேட்கும்போது நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, அவனுங்க அந்த மாதிரி வளரணும்னு நான் ஆசைப்படுறேன்னா அப்ப அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம தான் போடணும். அதாவது நம்ம கையாலேயே அவங்கள நம்ம வளர்த்து விடணும். அப்படி வளர்த்து விட்டா மட்டும்தான் நம்ம நினைக்கிற மாதிரியான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாரு. ஒருவேளை அந்த பையன் பிற்காலத்துல ரொம்ப ரொம்ப பெரிய ஆளா மாற போறான்னா அப்ப நம்ம அவனுக்கு கொடுத்த பணம் ஒரே ஒரு சின்ன பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே நம்ம யங் லீடர் கேட்பாரு, உண்மையிலே நம்ம கொடுத்தது அவ்வளவு சின்ன பணமா அப்படின்னு.
உடனே நம்ம எல்டர் வாங்க என்ன தெரியுமா யோசிப்பாரு, இல்ல நான் நினைச்சதை விட அதிகமான அளவு காசை வாங்கிட்டு போயிட்டான், அதுவும் என்ன மாதிரி ஒரு மெர்ச்சன்ட் கிட்ட இருந்து 5 மடங்கு அதிகமான பணத்தை வாங்கிட்டு போயிட்டான், ச்சே ஒரு ஃபாக்ஸ் மாதிரி இருக்கான் இந்த பையன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிருவாரு. சோ உண்மையிலேயே நம்ம சிங்மிங்கு அதிகமான அளவு காசை எடுத்திருக்கான். இப்ப நம்ம எங்கர் ஹுவாங்கும் இது எல்லாத்தையும் ஒத்துக்கிருவான். ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி மவுண்ட் வாசெக்ட் வளர போகுதுன்னா அதோட வளர்ச்சிக்கு நானும் உதவி பண்றேன், நானும் இதை பக்கத்துல இருந்து பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுவான். சோ ஒரு வழியா எல்லாமே சுமூகமா முடிஞ்சிருச்சு. இப்ப அதே நேரத்துல நல்லா சாப்பிட்டு கொழுத்து போன நம்ம சிங்மிங்கு இப்ப நல்லா படுத்துட்டு இருப்பான், படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பான். நான் நிறைய ரிவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷத்துல. சோ அப்ப இந்த லீ இருக்கான்ல, அவன் இந்த இடத்துக்கு வருவான். வந்துட்டு ஒரு உட்டன் ஸ்வாடை எடுத்து நம்ம சிங்மிங் கிட்ட நீட்டுவான். நீட்டிட்டு, நான் எந்த விதமான தப்பான எண்ணத்தோடையும் உங்க கூட சண்டை போடணும்னு நினைக்கல, ஜஸ்ட் நீங்க என் கூட சண்டை மட்டும் போட்டா போதும், நம்ம ஒரு டியூவல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம சிங்மிங்கு இந்த டியூவலை அக்செப்ட் பண்ணிக்க போறானா இல்லையான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல தான் பார்க்கணும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.